RSS தலைவர்கள் அவ்வப்போது சர்ச்சைக்குரிய கருத்தை வெளியிட்டு பரபரப்பை ஏற்படுத்தி வருவதை வாடிக்கையாக வைத்துள்ளனர். மோடி பிரதமர் ஆனதிலிருந்தே RSS தலைவர்கள் பல்வேறு சர்ச்சைகள் கிளப்பி வருகின்றனர். அந்த வகையில் மத்திய பிரதேச மாநிலத்தை சேர்ந்த RSS தலைவர் chanrapath என்பவர் கேரள மாநில முதல்வர் pinarayi vijayan தலையை கொண்டு வந்தால் அவருக்கு 1 கோடி ரூபாய் பரிசு தருவதாகவும் அதற்காக தனது சொத்துக்கள் அனைத்தையும் விற்பதற்கு தயாராக இருப்பதாகவும் அறிவித்துள்ளார். சமீப காலமாக RSS மற்றும் பாஜக உறுப்பினர்கள் கேரளாவில் கொலை செய்யப்பட்டு வருவதற்கு அம்மாநில முதலமைச்சரும் மூத்த இடதுசாரி தலைவருமான pinarayi vijayan தான் காரணம் என்று chanrapath கடந்த சில நாட்களாக குற்றம் சாட்டி வந்தார். இந்நிலையில் சமீபத்தில் RSS குறித்து கருத்து தெரிவித்த கேரள முதல்வர் இந்தியாவில் பிரிவினையை உண்டாக்க RSS முயற்சி செய்கிறது என்று கூறியிருந்தார். இதனை அடுத்தே chanrapath pinarayi vijayan தலைக்கு 1 கோடி கொடுப்பதாக கூறியுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ந்து பெற்றிட Tamil Trending சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். நன்றி.